அதிமுக பத்தி பேசுறதுக்கு முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு அருகதை இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு நேத்து.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர். ஆனா அந்த கட்சிக்குள்ள என்னென்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது அவருக்கு நன்றாக தெரியும். எனவே நாங்க அதிமுகவை பற்றி விமர்சிக்கல. என்ன அதை பத்தி பேசுறதுக்கு தகுதி, அப்ப திமுகவை பற்றி பேசுவதற்கு எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சிப்பதற்கு, தமிழ்நாடு முதலமைச்சரை பற்றி விமர்சிப்பதற்கு எடப்பாடிக்கு தகுதி இருக்கிறது என்று சொன்னால், அதிமுகவை பற்றி பேசுவதற்கு ரகுபதிக்கு நிச்சயமாக தகுதி உண்டு.
நீங்க சுக்குநூறா அதிமுக சுக்குநூறா உடஞ்சிரும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கு தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு.
அதாவது பொறுத்திருந்து பாருங்க, அங்க என்னென்ன கூத்துகள் நடக்கப் போகின்றன என்பதை பொறுத்திருந்து பாருங்க. என்னென்ன புரட்சி வெடிக்கப் போகிறது, என்னென்ன கூத்து அரங்கேற்றப்படுகிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்க.
பாஜக
நாங்க அந்த குற்றச்சாட்டை ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோமே, குற்றவாளிகளை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு இன்றைக்கு தமிழிசை அவர்கள் ஒப்புதல் தந்திருக்கிறார்.
பாஜக கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல போதிய இடம் கிடைக்கலனாலும் அதிகப்படியான வாக்கு விழுக்காடு வந்து நாங்க வாங்கியிருக்கோம் சொல்லி பிரதமர் மோடி
அது பாட்டாளி மக்கள் கட்சி, தோழமை கட்சிகளுடைய வாக்குகளை சேர்த்து வாங்கி இருக்கிறார்களே தவிர தனித்து பாஜகவினுடைய வாக்குக்காக நாங்கள் அதை கருதவில்லை.
அதே நேரத்தில் கடந்த காலங்களோட திமுகவோட வாக்கு வங்கி வந்து கம்மியா இருக்கு அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
இல்லை, எங்களுடைய வாக்கு வங்கி என்றைக்குமே கம்மியாகாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டுகள் சிதறி இருக்கின்றனவே தவிர நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் போன வாட்டை வாங்கின வாக்குகளைத்தான் வாங்கியிருக்கிறோம். ஆனால் போன வாட்டம் 24 இடங்களில் நின்றோம், இந்த முறை 22 இடங்கள் நிற்கிறோம். அதனாலதான் அதை பர்சன்டேஜை கணக்கு பண்றாங்க. எனவே எங்களுடைய கூட்டணி எப்போதும் வாங்கியிருக்கிற வாக்கை வாங்கியிருக்கிறோம். வந்தால் வரவேற்போம். மத்திய அரசுல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு கொடுத்தா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பாடுபட வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு வரவேற்போம்.